ஆன்மீகம் அறிவோம் அன்பர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி வாராகியை வழிபடும் நேரம் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வெற்றியின் தெய்வம் வாராகி. வாராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபடுவதனால் மற்றவர்களால் நாம் பட்ட அவமானம், பொருளிழப்பு, பெயரிழப்பு, கடன் பிரச்சனை போன்றவைகளுக்கு தீர்வை தருவாள் வாராகி அம்மன். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாய் அமையும் நாளே தேய்பிறை பஞ்சமி நாள். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவதனால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து காணாமல் போய்விடும். அந்த தேய்பிறை பஞ்சமி வரும் நாள் நாளை இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை இரண்டு நாற்பதுக்கு தேய்பிறை பஞ்சமி தொடங்குகிறது. மறுநாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை மூன்று ஐம்பதிற்கு பஞ்சமி முடிவடைகிறது. இந்த தேய்பிறை பஞ்சமி வரும் நாளில் எந்த நேரம் உகந்த நேரமாகும் என்றால் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை வாராகி தாய்க்கு தீபமேற்றி வழிபடலாம். அப்படி முடியவில்லை என்றால் மாலை இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை விளக்கேற்றி வாராகி தாயை வழிபட்டு வணங்கலாம். இதற்கான நெய்வேத்தியம் என்றால் நம் வாராகிக்கு மிகவும் பிடித்த சிகப்பு நிற மலர்களை வைக்கலாம். அடுத்து வாராகிக்கே மிகவும் பிடித்த கிழங்கு வகைகளில் நம்மிடத்தில் எது உள்ளதோ அதனை வைத்து வழிபடலாம். அடுத்து பழ வகைகள். பழ வகைகளில் அன்னாச்சி பழம், மாதுளை பழம் இப்படி வைத்து வாராகி தாயை தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபட்டு வந்தால் நம் வாழ்வின் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து தீர்ந்து போகும். இந்த நாளை அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.